தம் துணையாக கொண்டிருப்போ பேருவென்றோ இறைவன்மை தம் துணையாக குன்றிருப்போ பேருவென்றோ ஆண்டவரை போற்றிடுவேன் இன் வாழ்நாளெல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடுவேன் ஆட்சி தலைவர்களை நம்பாதீர்கள் ஆட்சி தலைவர்களை நம்பாதீர்கள் உன்னை மீட்க இயலாத மானிட மக்களை நம்பவேண்டாம் இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போ பேருவென்றோ அவர்களின் பிரியும் போது தாங்கள் தோன்றிய மண்ணுக்கே அவர்கள் திரும்புவார்கள் அவர்களின் எண்ணங்கள் அழிந்து போகும் யாக்கோபின் இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போ பேறு பெற்றோர் தம் கடவுளாகிய ஆண்டவரையே நம்பியிருப்போர் பேரு பெற்றோர் அவரே விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றிலுள்ள யாவற்றையும் உருவாக்கியவர் என்றென்றும் நம்பிக்கைக்கு உரியவராய் இருப்பவரும் அவரே தம் துணையாக கும்பிரி பூ பேர் வென்றோ இறைவந்தை தம் துணை யாக கும்பிரி பூ இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிலை மாதா தொலைக்காட்சியின் பக்தர்களே உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கவிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஆறு இந்த ஒரு திருப்பாடலானது திருப்பாடலின் கடைசி பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது இது ஒரு அல்லேலூயா பாடலாக நாம் பார்க்கின்றோம் அல்லேலூயா பாடல்கள் என்றால் ஆண்டவரை போற்றி புகழக்கூடிய ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது இந்த ஒரு திருப்பாடலும் கூட ஆண்டவரை போற்றி புகழ மக்களை அழைக்கின்ற ஒரு திருப்பாடலாக தான் நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம் இதன் பின்னணி என்னவென்றால் பாபிலோனி அடிமைத்தனத்திலிருந்து அந்த மக்கள் மீண்டு தங்களுடைய சொந்த ஊருக்கு வருகின்றார்கள் அப்படி அவர்கள் வருகின்ற போது அங்கே நிலை குலைக்கப்பட்ட அந்த ஒரு நகரமானது இருக்கின்றது தங்களுடைய தேவாலயம் அளிக்கப்பட்டு இருக்கின்றது தங்களுடைய வீடுகளும் தங்களுடைய நிலங்களும் அழிக்கப்பட்டு எந்த ஒரு மனிதர்களும் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த ஊரானது இருக்கின்றது அப்படி இருக்க அந்த மனிதர்கள் மீண்டும் வந்து அந்த ஒரு நகரத்தை மீண்டும் கட்டியெழுப்பக்கூடிய அந்த ஒரு கால சூழ்நிலையில்தான் இந்த ஒரு திருப்பாடலானது அமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த ஒரு நிலையில் அவர்கள் ஆண்டவரை புகழுகின்றார்கள் ஏன் புகழுகின்றார்கள் என்றால் அவர்கள் தங்களை மீண்டும் அந்த புத்துணர்ச்சி பெற்று அந்த முந்தைய அந்த நன்னிலைக்கு அவர்களை கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு கடவுள் அவர் மட்டும்தான் நம்மை அந்த ஒரு ஆசிர்வாதத்தை கொடுக்க முடியும் என்று உணர்ந்து கடவுளை புகழ்கின்றார்கள் இந்த ஒரு திருப்பாடலில் ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை திருப்பாடல் ஆசிரியர் வலியுறுத்துகின்றார் அரசர்கள் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைப்பது சிறப்பான ஒன்று என்று சொல்லி அந்த ஒரு கருத்தை வலியுறுத்துகின்றார் ஏனென்றால் அரசர்கள் வருவார்கள் ஆட்சி செலுத்துவார்கள் சில காலங்களுக்கு பின் அவர்கள் இறந்து விடுவார்கள் அவர்கள் இறந்து விடுகின்ற போது அவர்கள் இந்த ஊருக்காக இந்த மக்களுக்காக செய்ய எண்ணியிருந்த எல்லா நல்ல காரியங்களும் அதன் பின் மறைந்துவிடும் அதன் பின் எதுவுமே நடைபெறாது எனவே ஒரு அரசன் இரண்டு அடுத்த அரசன் வருகின்ற போது முந்தைய அரசன் செய்த அந்த நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்வானா என்பது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது ஏனென்றால் புதிய அரசன் புதிய எண்ணங்களோடு வந்து அந்த மக்களை ஆட்சி செலுத்துவான் எனவே இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அரசன் வந்து செல்கின்ற போது அவர்கள் எந்த ஒரு மனநிலையில் அந்த மக்களை ஆட்சி செலுத்துகிறார் என்பது அந்தந்த அந்தந்த அரசர்களின் அந்த ஒரு குணாதசியத்தில் தான் இருக்கின்றது ஆனால் ஆண்டவர் என்றுமே மாறாதவர் அவரை நம்பி அவர் பின் செல்கின்ற போது அவர் தருகின்ற அந்த ஒரு நலன்கள் நாம் எப்பொழுதுமே அனுபவிக்க முடியும் இன்றைய நாளிலே இந்த ஒரு திருப்பாடலானது மூன்று பிரிவுகளால் நாம் பிரிக்கலாம் மூன்று நிலைகளாக நாம் பார்க்கலாம் முதல் நிலை ஆண்டவரை புகழ அழைக்கின்ற ஒரு நிலையாக இருக்கின்றது ஆண்டவரை புகழ அந்த மக்கள் எல்லோருக்கும் இந்த திருப்பாடலாசிரை அழைப்பு விடுக்கின்றார் ஏனெனில் வாழ்வு தரக்கூடியது ஆண்டவர் ஒருவர் தான் இந்த ஒரு மக்களிடம் அழிந்தொழிக்கப்பட்ட இந்த ஒரு நிலையிலிருந்து மீண்டும் அதற்கு வாழ்வு கொடுத்து புதியதொரு வாழ்வை கொடுக்கக்கூடிய நிலை ஆண்டவர் மட்டுமே கொடுக்க முடியும் எனவே ஆண்டவரை புகழுகள் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார் இந்த இரண்டாம் பகுதியில்தான் நாம் அரசர்களை குறித்து பார்க்கின்றோம் அரசர்கள் வருவார்கள் போவார்கள் ஆனால் ஆண்டவர் ஒருவர் மட்டுமே என்றென்றும் நிலைத்து நிற்பார் எனவே அரசர்களை நாம் நம்பாமல் ஆண்டவரை மட்டுமே நம்பி பின்தொடருமே என்றால் ஆண்டவர் நம்மை நலன்களால் நிரப்புவார் என்று திருப்பாடலாசிரியர் நமக்கு கூறுகின்றார் மூன்றாவதாக கடவுளையே என்றென்றும் நம்பியிருக்க வேண்டும் ஏனெனில் கடவுள் மாறாதவர் மறையாதவர் எனவே நாம் கடவுளை மட்டுமே நம்பியிருக்கின்ற போது கடவுள் நம்மை தன்னுடைய நலன்களால் நிரப்ப இருக்கின்றார் இப்படி கடவுள் நம்மை நம்முடைய நலன்களால் நிரப்பியிருக்கின்ற போது நாம் மகிழ்ச்சியால் ஆசீர்வாதத்தால் அமைதியால் நம்முடைய வாழ்க்கையை நம்மால் அணி செய்ய முடியும் எனவே நாம் அந்த மகிழ்ச்சியும் அமைதியும் பெற்று ஆண்டவரை புகழ்கின்ற போதெல்லாம் ஆண்டவர் நம்மை இன்னும் இரட்டிப்பாக ஆசீர்வதிக்க இருக்கின்றார் எனவே நாமும் சேர்ந்து திருப்பாடல் ஆசிரியரோடு ஆண்டவரை புகழ்ந்து ஆண்டவர் தாமே நம்முடைய ஒரே நம்பிக்கை அவரே என்றென்றும் மாறாதவர் என்று சொல்லி அவரிடம் உருக்கமாக மன்றாடுவோம் அன்பின் ஆண்டவரே இரவுமுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நீரே எங்களுடைய ஆண்டவர் என்றும் நீரே என்றும் மாறாதவர் என்றும் நாங்கள் விசுவசிக்கின்றோம் நீர் எங்களோடு என்றும் மிரண்டு என்னாலும் நாங்கள் உம்மோடும் இருக்கக்கூடிய அந்த ஒரு அருளாசிரை எங்களுக்கு கொடுத்தர்லும் இதனால் என்றென்றும் உம்முடைய பிள்ளைகளாக உம்மை மட்டுமே பின்பற்றக்கூடிய ஒரு மனிதர்களாக நாங்கள் என்னாலும் வாழ்ந்திட கிருவிப்பு என்றும் இதையெல்லாம் எங்கள் ஆண்டவராகி கிறிஸ்துவலியாக உண்மை மன்றாடுகின்றோம் ஆமீன்